ரொம்ப உற்சாகமாக இருக்கணும், உடல் சுறுசுறுப்பாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் அந்த நாள் முழுசும் புத்துணர்ச்சியாக இருக்கணும். இப்போ டீ காப்பி குடித்தோம்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், ஒரு half an hour one hour, அப்புறமா மந்தமாயிடும் உடம்பு. ஆனால் நான் சொல்கிற இந்த டீ குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாள் ஃபுல்லாகவே சுறுசுறுப்பாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நல்லா தெளிவாக இருப்போம். மன அழுத்தம், அந்த மன அழுத்தம் மனசிதுவின்னு சொல்கிறாங்களா, அது இல்லாமல் இருப்போம். நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தாக ஃபீல் பண்ணுவோம். நோய் சக்தி அதிகமாக கிடைக்கும், ரத்தம் தூய்மையாகும், உடலில் இருக்கிற எல்லா உள்ளுறுப்புகளும் டீடாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். சரிங்களா? உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்தம் தூய்மையாகும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் அடங்கிய ஒரு பன்முகம் கொண்ட ஒரு அருமையான டீ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தேவை. பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னசாக இருந்தால் ரெண்டு. சரிங்களா? இப்போது நான் உங்களுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். எல்லாமே பெருசாக இருக்குது. பெருசாக இருந்தால் ஒன்று எடு போதும். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் போடலாம். போதும், நசுக்கியாச்சு, போதும். இவ்வளோ நசுக்குனாவே போதும். நேரடியாக பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உரலில் ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க புதினா நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ரெண்டு இனுக்கு இதில் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழத்தை கடைசியாக ஒரு சில துளிகள் விட்டு நம்ம குடிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பித்தத்தை தணிக்கும், தலைவலி தலைவலி சார்ந்த பிரச்சனைகள், வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். இப்போ என் கையில் இருக்கிறது ஒரிஜினல் தேன். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க இந்த தேன் பார்த்தீங்கன்னாக்க ஒரிஜினல் தேன், அதுவும் கொம்பு தேன் வச்சுருக்கேன். இன்னும் நல்லா கொதிக்க விடலாம். இது ஒரு நாளைக்கு ஒரு முறை காலை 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 கண்டிப்பாக குடிக்கலாம். இல்லை இரவு வேணுன்னா கண்டிப்பாக குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க விடலாம். சூப்பராக இருக்கும் அது குடிக்கிறதுக்கு. இது மாதிரி இயற்கையான டீ நீங்கள் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதான் பிள்ளைங்களுக்கு குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்கணும். எப்பவுமே பால் ஊற்றி அதில் வெள்ளை சர்க்கரையை போட்டு டீ தூளை போட்டு இல்லை காபி தூளை போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இஞ்சி டீ, மல்லி டீ, சுக்கு டீ, ஏலக்காய் டீ, இது மாதிரி லெமன் டீ, நெல்லிக்காய் டீ, புதினா டீ, கொத்தமல்லி டீ, இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அதனால தான் நமக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கான காரணம். இயற்கையான தேநீரை நம்ம எடுக்கிறதில்ல. செயற்கையாக தேநீர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றோம், ருசிக்காக சாப்பிட்றோம், நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக சாப்பிட மாட்டேன்றோம். நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா கொச்சிட்டுக்குது, நல்லா ஆவி வருது பாருங்கள், நல்லா கொச்சிட்டுக்குது. போதும், நல்லா கொச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போது நம்ம அழகாக வடிகட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்க நெல்லிக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் புதினா இருக்குது. நெல்லிக்காய் இன்னும் கூட நீங்கள் நசுக்கி போட்டு கூட போட்டுக்கலாம், நல்லா நைஸாக நசுக்கி விட்டு போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரு சில கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், சின்ன சின்னசாக போட்டுக்கலாம். சரிங்களா? இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேனை கலக்கலாம். அதுக்கு முன்னாடி லெமன் இருக்குது, லெமனை வந்து கட் பண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாம். லெமனை கட் பண்ணியாச்சு. ஒரு சில துளிகள் விட்டாவே போதும். போதும். சூடோட ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது தேன் கலக்க வேண்டாம். ஓகே, ஹீட் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த கொம்பு தேனை வந்து இதில் சேர்த்திக்கலாம். எனக்கு தேன் பிடிக்குன்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா போதுமானது. நேரிலே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தேநீர் ரெடி ஆயிடுச்சு. என்றுமே இளமையாக இருக்கணுங்க, சூப்பராக இருக்கணுங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க, மன ரம்மியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது அப்படின்றீங்களா? தோலே சுருங்கக்கூடாது, தோல் சுருக்கமே ஏற்படக்கூடாது, முடியெல்லாம் வெள்ளையாகவே கூடாது அப்படின்ட்டு என்றுமே இளமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா தூங்கணும், சாப்பிட்றது செரிமானமாகணும், உடல் உறுப்புகளெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், கலகலன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இந்த tea one of the best tea. இது எல்லாருமே போட்டு குடிங்க. ஆஹாஹா, ரொம்ப அருமையாக இருக்குங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.